Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். என்னது, இளைய தளபதி விஜயோட இடத்தை நிரப்ப ஒருத்தர் வந்துட்டாரா? அதுவும் அரசியல்ல பல வெற்றிகளை கண்டு பழம் திண்டு கொட்டை போட்டவரா? யாரா அது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம h raja தாங்க. நேத்துல இருந்து சமூக வலைதளம் அத்தனையிலையுமே எச் ராஜாவை வச்சு செஞ்சுட்டாங்க நெட்டிசன். அதற்கு காரணம், அரசியல்ல பல தோல்விகளை கண்டு இனிமே அரசியல் நமக்கு வராது அப்படின்ற ஒரு நிலையில வந்து இன்னைக்கு சினிமா நடிகராக தன்னுடைய காலை எடுத்து வச்சிருக்கிறாரு h raja. ஆமாங்க, கந்தன் மலை அப்படின்ற படத்துல அவர் நடிக்க இருப்பதாக நேற்றைக்கு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் என்பது வெளியாச்சு. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வச்சு தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ட்ரெண்டிங்கில் ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நெட்டிசன்கள். அந்த படத்துடைய போஸ்டரை வச்சு h raja மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பாஜகவையுமே இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ ரிவ்யூவர் இருக்காங்க. ஒரு ரிவ்யூவர் ஒரு படத்தை பார்த்துட்டு அது நல்லா இருக்குன்னு சொன்னால் பல பேர் அந்த படத்தை போய் பார்ப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு ரிவ்யூவர் இருக்கார். அவர் அந்த படம் நல்லா இல்லை, அதை போய் பார்க்காதீங்கன்னு சொன்னால் மட்டும்தான் முண்டி அடிச்சுட்டு போய் பார்ப்பாங்க நம்ம மக்கள். மெர்சல் படத்தை பார்க்கக்கூடாதுன்னு அவர் சொன்னதற்காக ஒட்டுமொத்த மக்களும் தேட்டர் வாசலில் போய் நின்று மெர்சல் படத்தை பார்த்ததெல்லாம் நம்ம பார்க்காததான். சாரணர் தேர்தல் அப்படின்னா என்னானே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது. அந்த தேர்தலையே கொண்டாட வச்சவர் தான் அந்த நபர். எத்தனையோ சூப்பர் ஸ்டார் நடிகர்கள் இருக்கலாம், அவங்க பேசின அந்த வசனங்கள் கூட தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவுக்கு பிரபலமாகலை. ஆனால் இவர் பேசின வசனங்கள், you are anti Indian, புனை சுருட்டுக்கள், ஹைகோர்ட்டாவது டேஷ் ஆகுது அப்படின்னு சொல்லி இவர் பேசின அந்த பேச்சுகள் அத்தனையுமே, இவருடைய டைலாக் அத்தனையுமே மிக பிரபலம் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, வேற யாரும் இல்லை, அரசியலில் ஒன்றும் இல்லாமல் போயிட்டு எதுவுமே இனி வழி இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சினிமாவுக்கு காலடி எடுத்து வச்சிருக்கிற h raja அவர்களை பற்றி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படி இவர் என்ன சொன்னாலும் கேட்காத தமிழ்நாட்டு மக்கள் இவர் சினிமாவில் நடிக்கிறார் அப்படின்னு சொன்னால் மட்டும் ஏற்றுக்குருவாங்களா? நேத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளம் அத்தனையிலையுமே இவருடைய அந்த கெட்டப்பை பார்த்துட்டு, அந்த சினிமாவில் இவருடைய கெட்டப்பை பார்த்துட்டு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வெளியிட்ட அந்த படங்களை எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன ஆங்கிளில் பார்த்தாலுமே பொருந்தி போறாரே அப்படின்ற அளவுக்கு அந்த படங்கள் எல்லாமே அவ்வளவு கணக்கச்சிதமாக பொருத்தி அந்த அளவுக்கு இவரை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். இவர் பெரியார் சிலையை உடப்பேன்னு சொன்ன உடனேயே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் பெரியார் வாழ்க அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணாங்க. சாரணர் தேர்தலில் இவர் தோத்து போயிட்டார் அப்படின்னா அந்த தேர்தலையே மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாடினாங்க. 56 ஓட்டு h raja அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பிரபலமாச்சு. அப்படிப்பட்ட ஒரு நபரை எடுத்து சினிமா படம் தயாரிக்கலாமா? ஏன் உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? இப்படி வந்து மாட்டிக்கிட்டீங்களே அப்படின்ற மாதிரி நேற்றைக்கு அந்த படத்தை அவ்வளவு ட்ரோல்களை பார்க்க முடியுது. அந்த படத்தோடைய ரிசல்ட் என்ன ஆகும் அப்படின்றத இதன் மூலமாகவே நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், இந்த படத்தை என்ன நோக்கத்துக்காக எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்றத அந்த படத்துடைய டைட்டில், அந்த படத்துடைய அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல டிசைன் பண்ணியிருக்கக்கூடிய அந்த டிசைனை வச்சே நம்மளால சொல்ல முடியும். கந்தன் மலை பேரிலே பார்த்தீங்க அப்படின்னா முருகன் இல்லை. ஏன் முருகன் மலைன்னு வைக்க படம் எடுக்க வேண்டியதானே? ஏன் கந்தன் மலைன்னு படம் எடுக்கிறீங்க? கந்தன் அப்படின்றது சமஸ்கிருதம். அப்ப இதுலையும் சமஸ்கிருதத்தை திணிக்கக்கூடிய வேளையில் இந்த காவி கும்பல் ஈடுபடுறாங்க. சரி, நடிக்க வைக்க ஒரு முருக பக்தர் உங்களுக்கு கிடைக்கலையா? h raja தான் கிடைச்சாரா? h raja என்ன முருக பக்தரா? அந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை காட்டுறேன் பாருங்க. இதுல அந்த வில் அம்புல 10 தலையில இருக்கக்கூடிய ராவணனுடைய போட்டோ போட்டிருக்கிறாங்க. முருகனுக்கும் ராவணனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஏதாவது ஒரு வரலாற்று தொடர்பாவது இருக்கா? எதுவுமே இல்லை. சரிங்க, அது சூர சம்ஹாரம் பண்ணக்கூடிய அந்த பிரதிபலிப்புங்க, அதுக்காக தான் வந்துட்டு அந்த டிசைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, முருகன் சூரசம்ஹாரத்தை பண்ணுவது யார? சூரபத்மனை. சூரபத்மன் ஒரு தலை உள்ளவர் தான், அவர் ஒரு மனிதர் தான். அவருக்கு 10 தலை அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்ப சூரபத்மனாவும் அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப என்னதாங்க இவர் சொல்ல வராரு அப்படின்னா, என்ன சொல்ல வராங்க தெரியுமா? கந்தன் மலை அப்படின்னா திருப்பரங்குன்ற மலை. அந்த திருப்பரங்குன்ற இஷ்யூவை இவங்க கையில் எடுத்துக்கிட்டு அதுல சிக்கந்தர் மலை இருக்கு, அந்த சிக்கந்தரை இவர் சூர சம்ஹாரம் பண்ண போகிறார், அதுதான் படத்துடைய கதை அப்படின்ற ரீதியில் தான் அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. முதல்ல இதுவே முருகனை இழிவுபடுத்துவதற்கு சமங்க. ஏன்னா சூரசம்ஹாரம் அப்படின்ற வரலாறு எச் ராஜாவுக்கு தெரியுமா? தெரியாது. இது காவி கும்பலுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா முழுக்க முழுக்க வெறுப்பு அரசியலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூரசம்ஹாரம்னா என்னன்னே தெரியாது. சூரசம்ஹாரம் என்னன்னு நான் சொல்லவா? சூரசம்ஹாரம்னா என்னங்க? சூரபத்மன் அவர் வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு தியானம் இருந்து சிவபெருமான்கிட்ட நிறைய வரங்களை வாங்குறாரு. அந்த வரங்களை வாங்கி இவர் மிக மோசமான ஆட்சியை நடத்துறாரு, தேவர்களை எல்லாம் அடிமைப்படுத்துறாரு. இப்படி கொடுங்கோல் ஆட்சியை செய்யக்கூடிய அந்த சூரபத்மனை கொல்லணும் அப்படின்றக்காக முருகன் படைக்கப்படுகிறார். அந்த முருகன் தான் போரிட்டு அந்த சூரபத்மனை கொல்ல போகும்போது அந்த சூரபத்மன் என்ன பண்ணாரு? மனம் திருந்தி, சாகும் தருவாயில மனம் திருந்தி, நான் என்னுடைய ஆணவத்தால இதெல்லாம் பண்ணிட்டேன், அதனால நான் இதெல்லாம் இனிமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே தன்னைத்தானே மாமரமாக மாத்திக்கிறாரு. மாமரமாக மாறிய அந்த சூரபத்மனை தன்னுடைய வேளால பிளந்து அந்த மரத்தையே மயிலாக மாற்றி சேவல் கொடியாக மாற்றி தன்னோட வச்சுக்கிட்டாரு முருகன். இதுதான் சூரசம்ஹாரம். இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிற முடியுது? ஒரு மனிதன் கிட்ட ஒரு தீய எண்ணம் இருக்கு அப்படின்னா அந்த மனிதனை கொல்லக்கூடாது, அவனிடம் இருக்கக்கூடிய தீய எண்ணத்தை கொல்ல வேண்டும் அப்படின்றதுதான் இந்த சூரசம்ஹாரம் சொல்லக்கூடிய ஒரு வரலாறு. முருகன் சூரபத்மன் மீது குலவெறியோடு இருக்கிறாரு, அவரை கொல்லணும் அப்படின்னு நினைச்சிருந்தா அந்த சூரபத்மனை கொன்று சாகடிக்க தான் செஞ்சிருப்பார். ஆனா அதையே வந்து மயிலாக மாற்றி சேவர் கொடியாக மாற்றி இன்னைக்கு அதையே மிக பெருமையாக வணங்கக்கூடிய அளவுக்கு மாற்றுவாரா? மாற்றிருக்க மாட்டார்ல. அப்ப முருகனுக்கும் வெறுப்பு அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை. சூரசம்ஹாரம் சொல்லக்கூடிய வரலாறு என்பது வெறுப்பு அரசியலுக்கான வரலாறு இல்லை. நாம் எல்லாம் முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும்.
ஆனா இந்த கும்பல் என்ன பண்ணுது, சிக்கந்தரை நாங்கள் சூரசம்ஹாரம் பண்ண போகிறோம் அப்படின்ற ரீதியில் ஒரு போஸ்டரை ரெடி பண்ணி அனுப்புறாங்க. அப்போ முருகனை ஒரு வெறுப்பு அரசியல் கடவுளாக மாற்ற நினைக்கிறாங்க. எப்படி வட இந்தியாவில் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்றதையே ஒரு கொலவெறி கோஷமாக மாற்றி 4 பேர் மாப்பா சேர்ந்து ஒரு இஸ்லாமியரே ஒரு கிறிஸ்தவரே அடிக்கிறாங்க, அடிச்சே கொல்றாங்க அப்படின்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற கோஷத்தை எழுப்பி அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோஷமாக மாற்றுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கடவுளாக முருகனை இவங்க மாற்ற துடிக்கிறாங்க அப்படின்றது தான் இவங்க இந்த படத்தை தயாரிப்பதிலிருந்து நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. எப்படி பூரி ஜெகநாதர் கோயில், அந்த ஜெகநாதருக்கு ஒரு எதிரியாக தமிழனை காட்டி தமிழன் தான் சாவி எடுத்துட்டு போயிட்டான், தமிழன் ஒரு திருட்டு பையன் அப்படின்னு சொல்லி திருட்டு பட்டத்தை கட்டி அந்த கடவுளை கையில் எடுத்தார்களோ, அதே மாதிரிதான் சிக்கந்தரை ஒரு எதிரியாக காட்டி முருகனை கையில் எடுத்து முருகனையும் வெறுப்பு அரசியலுக்கு விழுங்குவதற்கு இந்த கும்பல் இன்னைக்கு இந்த படத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றதான் யதார்த்த உண்மை. சரி, இதுல எச் ராஜாவுடைய கெட்டப்புக்கு வருவோம். பல பேர் ட்ரோல் பண்றாங்க, ஓகே. இந்த ட்ரோல்களை கடந்து அவருடைய கெட்டப் எதை சொல்ல வருது அப்படின்னா, ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபராக தான் அவர் காட்ட நினைக்கிறாங்க அந்த படத்துல. தேவர் சமூகத்தை தான் இவங்க குறி வைக்கிறாங்க அப்படின்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தேவர் சமூகத்தை குறி வச்சுதான் இவங்க முருகபக்தர் மாநாடு நடத்துனாங்க, திருப்பரங்குன்றத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனையை கிளப்புனாங்கன்றதுக்கு காரணம் என்னன்னா, திருப்பரங்குன்ற மலையை கட்டி காத்து அதை பேணி காக்கக்கூடிய கடமை என்பது தேவர் சமூகத்துக்கிட்ட தான் இருந்துச்சு. கள்ளர் சமூக மக்கள் தான் அந்த திருப்பரங்குன்றத்திற்கு காவல் காக்கக்கூடிய ஒரு சமூகமாக வரலாறு முழுக்க இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய வரலாறு முழுக்க சிக்கந்தர் தர்காவும் அங்கே தான் இருந்துச்சு, கோயிலும் அங்கே தான் இருந்துச்சு, சமணர் படுகையும் அங்கே தான் இருந்துச்சு, எல்லாமே அங்கே தான் இருந்துச்சு. அப்போல்லாம் எந்த பிரச்சனையும் வரவே இல்லை. ஆனால் இந்த கும்பல் அந்த தேவர் சமூகத்தை எப்படியாவது மூளை செலவை பண்ணி அதை வந்துட்டு அவங்கள கலவர சூழலுக்கு உட்படுத்தி இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் சிக்கந்தர் தர்காவுக்கு எதிராகவும் மாற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு இன்னைக்கு களமிறங்கி இருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, தேவர் சமூகம் வேடம் போடுவதற்கு எச் ராஜாவுக்கு ஒரு துளியாவது பொருத்தி போகுமா? தேவர் எப்படிப்பட்டவருங்க? முத்துராமலிங்க தேவர் அவர் ஒரு முருக பக்தர். அவர் எப்படிப்பட்ட முருக பக்தராக இருந்தார்? முருகனை தினமும் தரிசிக்க வேண்டும் என்பதற்காக திருநகர்ல வீடெடுத்து தங்கி தினமும் முருகனை போய் வணங்கிட்டு வந்தவர் தான் முத்துராமலிங்க தேவர். அவர் இருந்த வரைக்கும் அது சிக்கந்தர் மலையா மாத்த போறாங்க, முருகன் மலை அது திருப்பரங்குன்ற மலை அப்படின்னு சொல்லி பிரச்சனை வந்துச்சா? அவர் இருந்த வரைக்கும் சிக்கந்தர் தர்கா அங்க இருக்கவே கூடாது, அதை இடிச்சு நொறுக்கணும் அப்படின்னு சொல்லி குரல் வந்துச்சா? அவர் இருந்த வரைக்கும் கார்த்திகை தீபத்தை கோயில் பக்கத்துல ஏத்த மாட்டேன், சிக்கந்தர் தர்கால தான் ஏத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு குரல் வந்துச்சா? அவர் இருந்த வரைக்கும் சிக்கந்தர் தர்கால ஆடு கோழி பலியிடக்கூடாது என்ற குரல்கள் வந்துச்சா? எதுவுமே வரல. ஏன்னா அங்கே இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சமணர்களும் எல்லோருமே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு மலையாக இருந்துச்சு. அதை பேணி பாதுகாத்தார் முத்துராமலிங்க தேவர். 1947 இந்தியா சுதந்திரம் அடையும் போது இஸ்லாமியர்களை குறிவைத்து RSS வேட்டையாடிய போது இதே மதுரையில் நின்று கொண்டுதான் இஸ்லாமியர்கள் மீது கை வச்சு பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்தவர் தான் முத்துராமலிங்க தேவர். அப்படிப்பட்ட தேவர் சமூகத்தை இன்னைக்கு ஒரு காவி சமூகமாக மாற்றி, முருகனை ஒரு வெறுப்பு கடவுளாக மாற்றி, அவர்களை ஓட்டு வங்கியாக மாற்ற வேண்டும் என்று துடிக்கக்கூடிய அஜெண்டா அந்த மக்களுக்கு தெரியாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அந்த மக்களை ஏமாற்றிடலாம் நீங்க நினைக்கிறீங்களா? ஏற்கனவே 144 தடை உத்தரவை மீறி நீங்க ஒரு போராட்டத்தை பண்ணீங்க, ஒருத்தனும் வரவே இல்லை, ஃபெயிலியர் ஆகி போச்சு. அயோத்தியாக மாற்றுவோம் நீங்க, ஒருத்தரும் வரல, ஃபெயிலியர் ஆகி போச்சு. சரி, முருக பக்தர் மாநாடு நடத்துவோம்னு சொன்னீங்க, உள்ளூர் மக்கள் ஒருத்தர் கூட வரல, வெளியூர்ல இருந்து எல்லா சங்கிகளையும் உள்ள கொண்டு வந்து ஒரு மாநாடு நடத்தி பார்த்தீங்க, அதுவும் ஃபெயிலியர் ஆகி போச்சு. என்னதான்டா பண்றது, ஒரு படத்தை கொண்டு வந்துருவோம், படத்தை தூக்கிட்டு வந்துட்டா அதை பார்த்துட்டு மூல செலவை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்தி ஒரு படத்தை தூக்கிட்டு வந்திருக்கீங்க. இந்த படமும் எடுபட்டுருன்னு நினைக்கிறீங்களா? அது h raja நடிச்சா அதை உடனே தூக்கி கொண்டாடிடுவாங்களா தமிழ்நாட்டு மக்கள்? தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு முட்டாளா நீங்க நினைக்கிறீங்களா? உண்மையான முருபக்தர் யார் தெரியுமா? திருச்செந்தூர்ல கடந்த 7ஆம் தேதி, ஜூலை 7ஆம் தேதி ஒரு திருவிழா நடந்துச்சு. அந்த திருவிழாவில் அந்த கோயிலில் எத்தனை பேர் கூடுனாங்க? ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு மக்கள் அரசியல் பேசினாங்களா? ஒரு மதத்திற்கு எதிராக வந்து குரல் கொடுத்தாங்களா? அல்லது தன் மதத்தை தூக்கி பிடித்து பிற மதத்தை இழிவுபடுத்தக்கூடிய கோஷத்தை எழுப்பினாங்களா? பள்ளிவாசல் முன்பு பிரச்சனை பண்ணாங்களா? பள்ளிவாசலுக்கு எதிராக தீர்மானம் போட்டாங்களா? எதுவுமே இல்லை. ஆனா நீங்க நடத்தின முருக பக்தர் மாநாட்டில் இது எல்லாத்தையும் பண்ணீங்க. இதுதான் ஒரிஜினல் முருக பக்தர்களுக்கும் 5 ஆண்டு தேர்தலுக்கு உருவாகக்கூடிய முருக பக்தருக்கும் உள்ள வித்தியாசம். ஏன்னா 2021 சட்டமன்ற தேர்தல் வந்தோடனே திடீர் குபீர் முருக பக்தராக மாறி நீங்க வேல் யாத்திரை நடத்துனீங்க. அதன் பின்பு முருகன் அப்படியே மறந்துட்டீங்க. இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் வருது அப்படின்னோடனே மறுபடியும் திடீர் குபீர் முருக பக்தர் வேஷம் போட்டு முருக பக்தர் மாநாடு நடத்துனீங்க. இப்ப கந்தர்மலைன்னு ஒரு படத்தை எடுக்கிறீங்க. நீ அடுத்து முருகனை பத்தி பேச போறீங்களா? அடுத்து எப்ப பேசுவீங்க? 2031 சட்டமன்ற தேர்தல் வரும்போது தான் பேசுவீங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா? ஒரிஜினல் முருக பக்தருக்கும் திடீர் குபீர் போலி முருக பக்தர்களுக்கும் வித்தியாசம் தெரியாத ஊராது. இவங்க எந்த அளவுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறாங்க தெரியுமா? நேற்றைக்கு அங்க மேற்கு வங்கத்துல மிகப்பெரிய கடவுளாக பார்க்கப்படக்கூடிய துர்கா, இந்த துர்காவுக்கு பூஜை செய்வதற்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் அங்க வந்துட்டு பணம் செலவழிக்கிறாங்க. அதற்கு இந்த bjp விட்ட அறிக்கை என்ன தெரியுமா? மம்தா பானர்ஜி மத அரசியல் பண்றாரு, ஒரு கோவிலை கட்டுவதற்கும் கோயிலில் சாமிக்கு பூஜை பண்ணுவதற்கும் காசு செலவழிக்கிறது தான் அரசாங்கத்துடைய வேலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நாள் முழுக்க இந்து சமய அறநிலைத்துறை இங்கே திட்டிக்கிட்டே இந்து சமய அறநிலைத்துறை இருக்கக்கூடாது, எங்ககிட்ட கோயிலை ஒப்படைங்கன்னு சொல்ற அதே bjp மேற்கு வங்கத்தில் போய் என்ன சொல்லுது? மத அரசியலில் ஈடுபடக்கூடாது, மதத்திற்கு காசு செலவழிக்க கூடாது, இதுதான் அரசாங்கத்துடைய வேலையான்னு கேட்குது. இதை பார்த்தா அயோத்தியில ராமர் சிரிப்பார். ஏன்னா ராமர் கோயில் கட்டுவதற்கு இவங்க என்னென்னலாம் செலவு பண்ணாங்க அப்படின்றத நாடு அறியாதா? அப்ப இவங்க ஒரு கடவுளை எடுத்து செலவு பண்ணும்போது அது சரி, அதுவே மற்ற அரசாங்கமோ மற்ற மாநிலமோ தங்களுடைய கடவுளுக்கு எடுத்து செய்யும் போது அது தப்பு. இதுவே மேல மம்தா பானர்ஜி ராமருக்கு கோயில் கட்டுறேன், ராமரை தூக்கி பிடிக்கிறேன்னா இவங்க இப்படி பேசியிருப்பாங்களா? அப்ப இவங்க எல்லாருமே ராம பக்தர்கள் தான், இவங்க முருக பக்தர்கள் கிடையாது. அதற்கு மேற்கு வங்கமே சாட்சியா இருக்கா இல்லையா?
இவங்க சினிமாவை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு சமூகத்தை ஏமாற்றுவது என்பது இது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படின்ற பேரில் அங்க இருக்கக்கூடிய காஷ்மீர் இந்துக்களுக்கு மூல செலவை பண்ணி அவங்க ஓட்டை வாங்குவதற்கு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. கேரளா ஸ்டோரி அப்படின்ற பேர்ல கேரளாவில் இருக்கக்கூடிய இந்துக்களை ஏமாற்றி அவங்க ஓட்டுகளை வாங்குவதற்கு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ கந்தன் மலை அப்படின்ற பேர்ல தமிழ்நாட்டுக்குள்ள வர பாக்குறாங்க. இப்படி படம் மூலமாக ஒரு சமூகத்தை பிளக்க நினைக்கக்கூடிய உங்களுடைய எண்ணத்தை தமிழ்நாட்டு மக்கள் அறிந்திராதவர்கள் அல்ல. உங்களுடைய நோக்கம் தவிடுபடியாக மாறும். எப்படி அரசியல்ல மக்களால் புறக்கணிக்கப்பட்டு ஒரு விலை போகாத அரசியல்வாதியாக ஓய்வை பெற்றாரோ h raja, அதே போல சினிமாவிலும் அவருக்கு இது கரும்புள்ளியாக தான் மாறும். தமிழ்நாட்டு மக்கள் இதை புறக்கணிக்க தான் போறாங்க. உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறாது. நீங்க எத்தனை இப்போ h raja இல்லை வேற எந்த நடிகரை அழைத்து வந்து ஒரு சினிமா படத்தை நீங்கள் எடுத்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் மாறப்போவது இல்லை. உங்களுடைய படத்துடைய டைட்டிலும் சரி, உங்களுடைய படத்தில் இருக்கக்கூடிய டிசைனும் சரி, உங்களுக்கும் முருகனுக்கும் துளியும் சம்பந்தமே இல்லை அப்படின்றத யதார்த்தமாக போட்டு காட்டிருச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு. நீங்க என்ன முயற்சிகள் செய்தாலும் தேவர் சமூகமும் ஏமாறாது, முருக பக்தர்களும் ஏமாற மாட்டாங்க, தமிழ்நாட்டு மக்களும் ஏமாற மாட்டாங்க. தொடர் புறக்கணிப்புகள் மட்டுமே உங்களுக்கு ரிசல்ட்டாக கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோ வாயிலாகவே நான் சொல்லிக்கிறேன். நன்றி.